அங்கிருந்து நல்ல கருப்பன் என்கின்ற அந்த மாமனிதர் அந்த அம்பாளுக்கு போய் தினந்தோறும் பச்சை தண்ணீரை விளக்கரித்த அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். இங்க இருக்கின்ற இந்த அம்பிகை அங்க சூழ வடிவத்தில் இருந்தாள். அப்ப அந்த நல்ல கருப்பன் என்கிறவர் ஊர் பெயர்ந்து பெயர்ந்து இந்த ஊருக்கு வந்தார்கள். வந்தபோது சொன்னார், நான் தினந்தோறும் என்னுடைய வம்சாவளி உன்னை கும்பிட முடியாது, நான் இங்கிருந்து நெல்ல உமி கொண்டாந்து உன்னை கும்பிடுற மாதிரி கும்பிட முடியாதுன்னு சொன்னோடனே உடனே அந்த அம்பாள் சொன்னாரா, ஒரு கிளையினுடைய மாட்டினுடைய வால்ல கட்டி விடுங்க அந்த சூலத்தை, நான் நேரா அந்த அடையாளத்தோட எங்க உட்கார்றனோ அந்த இடத்துல எனக்கு ஆலயம், அங்க எண்ணெய் ஊத்தி தான் விளக்கேற்றணும்னு அம்பாள் சொன்னா. அப்படி வந்து அமர்ந்த இடம்தான் இந்த பூவரச மரம் இருக்கிறது. இந்த மரத்தின் கீழ் அந்த அம்பாள் அமர்ந்து கொண்டாள். குறுந்த மரங்கள் நிறைந்திருந்த காட்டில் அந்த உடல் உலக்கை கேட்காத இடத்தில் வந்த அம்பாள் இத்தனை ஆண்டு காலமாக இந்த புள்ளி கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிற சக்தியாக இந்த அம்பாள் என்றால் பெரிய நாச்சியுடைய அருள் புரியும். இந்த கோயிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இரண்டாவது கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. மூணாவது கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நாலாவது கும்பாபிஷேகம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துல அஞ்சாவது கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆறாவது கும்பாபிஷேகம். இப்ப நீங்க பார்க்கிற கும்பாபிஷேகம் ஏழாவது கும்பாபிஷேகத்தை இன்றைக்கு நீங்கள் காண இருக்கிறீர்கள். சப்த மாதர்கள் ஏழு என்று சொல்லப்படக்கூடிய இசைகள், ஏழு லோகங்கள், ஏழு மாதாக்கள், ஏழு ரிஷிகள், ஏழு லோகங்கள், ஏழு கிழமைகள் என்று சொல்லுவது போல இந்த ஏழாவது கும்பாபிஷேகத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. ஏன்னா சப்த நாடி அந்த அம்பாள் அதுவுமே ஏழு தான். அந்த ஏழு நாளே கலத்திரம், ஏழுன்னு சொன்னாலே அவ்வளவு சிறப்பு. அந்த விதத்துல இந்த ஏழு லோகங்களையும் காக்கிற அம்பிகையாக இருக்கிற இந்த பெரிய நாட்டை எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். யாரேனும் ஒரு சின்ன குறை சொன்னா அதை நேரில் நின்று கேட்கின்ற தெய்வமாக இருக்கிறார். ஒரே ஒரு விஷயம்தான், கேட்டதெல்லாம் கிடைக்கும். வலிப்பு நோயோட வந்து இந்த வாசல்ல வந்து நின்றவர் இந்த பூசாரி விபூதி பூசி விட்டோடனே அந்த வலிப்பு நோய் அப்பவே நீங்கிய அருளாற்றல் வாய்ந்த தெய்வம் இந்த தெய்வம். அப்படி அற்புதமான ஆலயமாக திகழ்கிறது. மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா திரு கே கே உலகநாதன் ஐயா அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்கின்றோம். ஆகவே நாடார் சங்கத்தினுடைய தலைவர் திரு கலிகோல் ராசையா அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம்.
ஆலயத்தை நோக்கி கருட பகவான் வந்து கொண்டிருக்கிறார். மேற்கு திசையிலிருந்து தாய்மார்கள் கோவிலிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதோ கருட பகவான் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நம்முடைய வேளாளர்கள் அறிவித்தார்கள். நீங்க ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, அறிவியல் தோற்று போய் ஆன்மீகம் ஜெயிக்கிற இடம் இந்த இடம் தான்.
விஸ்வராஷ்டிரம் விஸ்வயம்புகம்
எப்படி கருட பகவான் வர்றாருன்னு எந்த சயின்டிஸ்டாலையும் கண்டுபிடிக்க முடியல.
பரமம் பதம்
கும்பாபிஷேகத்துக்கு போய் நின்னவுடனே கருட பகவான் இதோ வந்து கொண்டிருக்கிற காட்சியை அறிவிக்கிறார்கள். பணம், பொருள், காசு எல்லாத்தையும் தாண்டி குறித்த நேரத்தில் கருட பகவான் வந்து இந்த பெரியநாச்சி பண்ற கும்பாபிஷேகத்தை நான் ஏற்றுக்கிட்டேன்னு அந்த அம்பாள் சொல்லக்கூடிய அடையாளம் தான் இந்த கருட பகவான் வருகின்ற நிகழ்ச்சி.
நாராயணம் மகாதேவம் விஸ்வாத்மானபராயணம் நாராயண நாராயண பரம் பிரம்ம நாராயண பரஹ நாராயண பரோ ध्यानं நாராயண பரஹ यच्च सर्वं दृश्यते श्रूयते वा अन्तर्यच्च सर्वं अनन्तमव्ययं
இதோ முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்து ஆசீர்வதிக்கின்ற வண்ணமாக கருட பகவான் வந்து கொண்டிருக்கின்றார். மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக திருவிழாவானது நாம் எதிர்பார்த்த வண்ணம் இன்னும் சில மணித்துளிகள் நடைபெறவிருக்கின்றது. கருட பகவான் வந்து மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கை ஆசீர்வதித்து செல்கின்ற காட்சியை பார்க்கிறோம். ஆங்காங்கு இருக்கின்ற பெருமக்கள் தாங்கள் அணிந்திருக்கின்ற நகை மற்றும் கொண்டு வந்திருக்கிற உடைமைகளை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிற குழந்தைகளிடத்திலே கவனமாக இருக்கும்படி காவல்துறை அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்திலே பரிவார மூர்த்திகளாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற காளியம்மன், சோனையன், கருப்பர், அரசன், மறவர், பேச்சியம்மாள் உள்ளிட்ட அந்த அற்புதமான தெய்வங்கள், கருப்பர் உள்ளிட்ட தெய்வங்கள் எல்லாம் இங்கே பரிவார மூர்த்திகளாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்திருக்கிறோம். பழச்சாலை விநாயகர் பெருமான் கல்லை சிவன் கோயிலுக்கு பக்கத்துல எப்படி விநாயகர் பழச்சாலை விநாயகராக இருக்கிறாரோ அதே பெயரோடு இந்த ஆலயத்திலும் பழச்சாலை விநாயகராக இருக்கிறார். இங்க இருக்கின்ற இந்த அம்பிகை ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழ்கிறாள். இங்க இருக்கின்ற இந்த அம்பிகையுடைய இந்த ஆலயத்துல ஒரு முறை அந்த அம்பாள் வந்தபோது சாமரை வீசினார்கள். அந்த வெஞ்சாமரை வீசினதை பார்த்து ஒருத்தர் சொன்னார், என்ன இந்த சாமிக்கு போய் சாமரையான்னு கேட்டார். வீட்டுக்கு போனவருக்கு உயிர் போகின்ற நிலை வந்தவுடன் அந்த குடும்பமே மீண்டும் வந்து மிகப்பெரிய வெண்சாமரையை இந்த ஆலயத்திற்கு செய்து வைத்தார்கள் என்று சொன்னால், அப்படி தன்னுடைய பெயரை குறைத்து நினைக்கின்றவர்களுக்கும் அதிகரிக்கின்ற நாச்சியாக இந்த பெரிய நாச்சி திகழ்கிறார் என்று சொன்னால், அப்படி யாரும் எதையும் குறைத்து மதிப்பிடாத வண்ணம் எல்லாவற்றையும் உயர்த்துகின்ற தெய்வமாக அந்த அம்பிகை திகழ்கிறாள்.
வாங்குவான். இறங்கி நில்லு.
அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்துல வந்து ஒரு விஷயத்தை யார் பிரார்த்தனை பண்ணுகிறார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அம்பிகையாக இந்த அம்பிகை இருக்கிறாள். எல்லா விதமான அருள்களையும் இந்த ஆலயத்தில் இருக்கிறார்.
அம்மா நிழல்ல நில்லு. அம்மா நிழல்ல, அம்மா நிழல்ல நில்றா.
ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்துல நாம் இன்னைக்கு பார்க்கின்ற இந்த தெய்வமானது முன்னால் வர சேங்கை, அந்த ஊரணி ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஊரணி. அந்த ஊரணியில அந்த அம்பிகைக்கு அபிஷேகம் செய்வதற்கு மட்டும்தான் அது பயன்பாடு. அங்கே அந்த அம்பாள் உற்சவராக பூஜை செய்வார்கள். அந்த அற்புதமான அந்த சேங்காய் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சிறப்பான ஒரு முறையில கட்டப்பட்டது. இந்த ஆலயத்திற்கு முன்னால் இருக்கிற தேங்காய் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்கிற சிறப்பு வாய்ந்த பெருமைகளுக்குரியது. இந்த அருமையான ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் ஐயா திரு கரு நாகராஜன் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் நம்முடைய இந்து ஏழைகளை நாடார்களுடைய அவர்கள் வம்சாவளி சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம். புராதனமான வழிவழி உயிரினுடைய தனித்து பாதிக்கப்பட்ட ஏழு நாடார்களுக்கு மாற்றியப்பட்ட இந்த பெரியநாச்சியம்மன் ஆலயமானது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழ்கிறது. கல்லலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊரணிக்கு பக்கத்துல உள்ள ஓட்டக்கோயில்ங்கிற இடத்துக்கு அருகில் ஐயனார் கோயிலுக்கு பக்கத்துல ஆவாரஞ்செடி தூணில இருந்தவள் இன்றைக்கு ஒரு அற்புதமான கோவிலை கண்டு ஒரு அருள்மயமான இந்த ஆலயத்திலே ஒரு புராதனமான இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட நாம பார்க்கிற இந்த கோயில் இன்னையோட நூத்தி ஆறாவது வருஷம் இந்த கோயில் கட்டி, அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இருந்து நாம கணக்கு வச்சோம்னா அந்த நூத்தி ஆறுங்கிறதுல இருந்து சில எண்ணிக்கைகள் குறையும். ஆனா இந்த அற்புதமான இந்த ஆலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல சிறிய ஓலை குடிசையாக கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல தான் இவ்வளவு அருமையான ஆலயமாக கட்டப்பட்டது. அதற்கு பிறகு சில சில விரிவாக்கங்கள் செய்யப்பட்டது. இந்த அருமையான இந்த ஆலயத்துல ராஜகோபுரத்தோட பரிவார மூர்த்திகளோட அருமையான கும்பாபிஷேகத்தை பாக்குறீங்க. இந்த கும்பாபிஷேகம் பார்த்தா என்ன புண்ணியம்னா ஒரே ஒரு சிறப்பு தான். இனிமே அடுத்த கும்பாபிஷேகம் வரையும் யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போன கும்பாபிஷேகத்திலிருந்து இந்த கும்பாபிஷேகம் வரை வர முடியலையோ, இங்க நடந்த எல்லா தீப தூபாராதனைகள், விழாக்கள், உற்சவங்கள் எல்லாத்தையும் பார்த்த புண்ணியம் இப்ப நீங்க பார்க்கிற இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்தா கிடைக்கும். ஒரே நாள்ல ஒரே நிமிஷத்துல நமக்கு பன்னெண்டு வருஷ புண்ணியத்தையும் தரக்கூடிய ஒரே நிகழ்ச்சி மகா கும்பாபிஷேகம். எத்தனையோ ஆலயங்கள் போறோம், ஆனா அந்த ஆலயங்கள் எல்லாம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா சரியா கும்பாபிஷேகம் நடக்குதான்னு கேட்டா சொல்ல முடியாது.
என்ன விளையாட்டு ஜாமான் வாங்குவோம்.
ஆனா இந்த ஆலயத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்துல சரியா கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுல சரியா கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சரியா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிக சரியான ஆகம முறைப்படி இந்த குடமுழுக்கை நடத்தி வரக்கூடிய இந்து ஏழைகளை நாடார்களுக்கும் இந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டவர்களுக்கும் அம்பாள் பரிபூர்ண நலத்தை வழங்கி இந்த கும்பாபிஷேகத்தை செய்ய வைக்கிறார்.
இப்ப போக முடியாது, கையில காசு இல்ல, சும்மா இருங்க.
அந்த விதத்துல இதோ நம்முடைய காரியப்பன் என்கிற நேரு வாத்தியார் அவர்கள் சிறப்பான ஒரு முறையில சர்வசாதகம் செய்து இதோ நம்முடைய பெருமக்கள் அங்கே மேலே உள்ள அம்பாளுடைய பிரதான கலசத்திற்கு மந்திரங்களை சொல்லி அருமையான முறையில அந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கை நாம் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம இந்த கும்பாபிஷேகத்துல கருட பகவான் வந்து காட்சி கொடுத்திருக்கிறார். எல்லாரும் பார்த்து அறிவித்தார்கள். ரொம்ப சிறப்பு என்னன்னா, எல்லாரும் குலவையிடணும்னு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதோ குமார ராமச்சந்திர ஓதுவாமூர்த்திகள் அவர்கள் ஒரு அம்பு அபிராமி அந்தாதியினுடைய ஒரு பாடலை பாடுவார்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திரையும் உணர்வுடையோ மதிக்கின்ற மாணிக்கம் மாருடம் போது மதத்தமனும் துதிக்கின்ற கொடி குங்குமத்தேயம் பின்னே இருக்கின்ற அபிராமி கசிந்து பற்றி பண்ணியது உன்னில் பாராமுகத்தில் பகலிரவானது.
உன்னை பயந்து அவயத்தை நானும் செய்த புண்ணியம் ஏது என்னே புரியையும் கூட்டானே.
இதோ கருட பகவான் ஆலயத்திற்கு மேற்கு பகுதியிலே வட்டமிட்ட காட்சியை பார்க்கிறோம். இதோ கருட பகவான் ஆலயத்திற்கு மேற்கு பகுதியிலே வட்டமிட்டுக் கொண்டிருக்கிற கண்கொள்ளா காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்து இந்த குடமுழுக்கை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொல்லும் வண்ணமாக இதோ ஆலயத்தினுடைய அற்புதமான அந்த காட்சி குடமுழுக்கை எதிர்நோக்கி அந்த கருட பகவான் வந்து நான் இந்த குடமுழுக்கை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொல்லும் வண்ணமாக இதோ நம்முடைய மக்கள் ஆலயத்துடைய பிரகாரத்திலிருந்து இதோ கருட பகவான் தெரிகிறார் என்று கைகாட்டிக் கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சியை பார்க்கின்றோம். இந்த இனிய தருணத்திலே இதோ நாம் எதிர்பார்த்த அந்த நேரமாக நெருங்கிவிட்டது. எல்லா பரிவாரங்களிலையும் சமகாலத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த அற்புதமான வேளையில அந்த அம்மையை நினைத்து பிரார்த்திக்கின்றவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் தருவார். என்னவெல்லாம் தருவார்? சகல சௌபாக்கியங்கள் தனம் தரும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பதிகத்தை ஓதுவார்கள் இப்போது பாடுவோம்.
தரும் கல்வியரும் ஒரு தளர்வுரியாமலம் தரும் தெய்வ வடிவந்தரும் நெஞ்சில் வந்தமெல்லாம் தரும் நல்லது எல்லாம் தரும் அன்பரே என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாய் அபிராமி கதை கண்களே. நல்லதெல்லாம் தரும் அபிராமி கதை கண்களே.
அந்த பாரு கருடன், கருடனை பாரு, கருடன், கருட பகவான் வந்துட்டார் பாரு, மேல பாரு.
நடைபடுத்த துணை தீந்தமிழ் முழுவதும் சுவையே அகன்று கிழங்கை திருத்தும் விளக்கே பரிசுகளை பொறுத்து விளையாடும்
அந்த சுத்துதா? அந்த சுத்து, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. அந்த பாரு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆலயத்திற்கு மேலே நேராக வந்து வட்டமிட்டு அருள்பாலிக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். அருள்கின்ற சக்தியாக அறிவியலை ஆன்மீகம் வென்றுகின்ற நிகழ்வாக, இதற்கு எந்த அறிவியலும் விளக்கம் சொல்ல முடியாத நிகழ்வாக இதோ கருட பகவான் வட்டமிடுகின்ற காட்சி. இதோ சக்தியின் தெய்வமாக அந்த அம்பிகை தாயை பிடித்தபடி தனநடு பயந்துள்ளது சபையேறி வரவில்லையா? தந்தையார் உபதேச மந்திரம் ஒழிந்தபடி சன்னதியில் தொழவில்லையா? வாழ்ந்திருந்தால் அன்று வருவது உன் நாமம் என வாழ்கின்ற மனம் இல்லையா? ஓய்வின்றி நான் பாட ஓப்போடு நீ கேட்க ஒப்பியது நினைவில்லையா? ஓடோடி நீ வந்த தீராத தீர்ந்திருக்க உன் நெஞ்சில் கனிவில்லையா? ஆமா, குருந்த நகர் வாழ்கின்ற அம்பிகையே, சக்தியே, பெரியநாச்சி அம்மனே என்று சொல்லும் வண்ணமாக இதோ கும்பாபிஷேகம் நடக்க போது எல்லாரும் தயாரா இருங்க. உங்க இருக்கிற இடத்துக்கே புனித நீர் வரும், யாரும் நகர வேண்டாம். ஆகாய நீர் தெளிப்பான் மூலமாக வரும். எல்லாரும் குலவை போடுங்கம்மா தயவுசெய்து. இதோ கும்பாபிஷேகம் ஆகிறது. இதோ புனித நீர் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சாமி
குடை பிடித்திருப்பவரும் அமர வேண்டும். குடை பிடித்திருப்பவரும் அமர்ந்து கொண்டு கூட்டம். இதோ கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, சக்தி. இதோ குடும்பம் மட்டும்
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
படம் கொண்ட மாம்பழையாத்த பரமன் வண்ணமாக இன்னும் அற்புதமாக அந்த அம்பிகையினுடைய கும்பாபிஷேகத்தை நாம் எல்லோரும் கண்டு கழித்தோம். இந்த நேரத்திலே அம்மா நம்ம எல்லாருக்கும் சகல செல்வங்களையும் தர இருக்கிறாள். இதோ புனித நீர் தெளிக்க இருக்கிறார்கள். கலசத்திலிருந்து தண்ணி கொண்டாந்து அதை சேர்த்துட்டாங்க.